நம்முடைய இயக்கத்துக்கு சார்ந்த சொந்தங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அத்தனை பேரும் தருகிற உழைப்புத்தான் இந்த மாவட்டத்திற்கு வலிமை சேர்த்தும், நீங்கள் அத்தனை பேரும் தருகிற உழைப்புத்தான் இந்த ஏற்காடு சட்டமன்ற தொகுதியை வெற்றியை நோக்கி தான் செல்வதற்கு அது அடித்தளமாக அமையும். ஏற்கனவே நடந்து முடிந்த கடந்த சட்டப்பேரவை தேர்தலிலேயே இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை, சேலம் வருவாய் மாவட்டத்தை பொறுத்தவரை 10 தொகுதிகளில் நம்முடைய அணிதான் வெற்றி பெற்றது. 10 தொகுதியில் நம்முடைய அணிதான் வெற்றி பெற்றது. ஒரே ஒரு இடம் மட்டும்தான் திமுக வெற்றி பெற்றது. இந்த முறை அந்த ஒரு தொகுதியும் சேர்த்து 11லேயுமே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவோம். அதை நோக்கி பயணம் செல்வதற்காகத்தான் இங்கே மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 234 சட்டப்பேரவை தொகுதிகளிலே இன்றையிலிருந்து, இன்றைக்கு டிசம்பர் 12ஆம் நாள் தொடங்கி இருக்கிற இன்றையிலிருந்து 4 நாட்களுக்கு 16ஆம் தேதி வரை இதை போல தமிழகம் முழுவதும் 234 தொகுதியிலேயும் சட்டமன்ற தொகுதியினுடைய மாநாடை அதோடு இணைத்து வாக்கு சேகரிக்கிற பணிகளில், சீர்திருத்த பணிகளில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை பற்றிய, அதை போல் நம்முடைய அமைப்பின் கடந்த காலம், இன்றைக்கு, நாளை, எதிர்காலம் என்ற நிலையோடு நாம் எல்லாம் எப்படி வழிநடத்தப்படுகிறோம் என்பதையும் நமக்கு சொல்லுவதற்கு இங்கே வருகை புரிந்து உரையாற்றி இருக்கக்கூடிய செந்தில்வேல் அவர்கள், அவர் திருப்பூர் மாவட்டத்தினுடைய தலைவராக பணியாற்றினார். அதற்கு முன்பு ஏதோ நாங்கள்லாம் அரசியல் தலைவர்கள் என்று பெரிய அளவிலே புகழ்ந்து சொல்லுகிற அளவுக்கு சொன்னார். ஆனால் 38 ஆண்டு காலம் நம்முடைய RSS பணியாற்றியவர் தான் செந்தில்வேல். ஓராண்டு இரண்டாண்டு அல்ல. நம்முடைய தம்பிமார்கள் கட்சிக்கு வந்து ஒரு 10 நாள் 20 நாள் ஆன உடனேயே ஒரு பதிவை போட்டுவிட்டு அதுக்கு எனக்கு அடுத்த நிகழ்ச்சியிலே என்னை மேடையிலே உட்கார வைக்கவில்லை, என்னை அங்கே உட்கார வைத்தார்கள், இங்கே உட்கார வைத்தார்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு கட்சி வளர்ந்திருக்கிறது. ஆனால் 38 ஆண்டு காலம் சங்கத்திலே பணியாற்றிவிட்டு அதனை தொடர்ந்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியிலேயும் கீழ்நிலையிலிருந்து ஒவ்வொரு படிப்படியாக உயர்ந்து மாவட்ட தலைவராக வந்து இன்றைக்கு நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய அளவிற்கு, ஒரு சட்டமன்ற மாநாட்டிலே வந்து வழிகாட்டக்கூடிய அளவிற்கு அவர் உயர்ந்திருக்கிறார். அவருடைய உழைப்பு அவருக்கு அதை தந்திருக்கிறது. அதை போலத்தான் நாம் ஒவ்வொருவரும் கருத வேண்டும். அதே போல இன்னொருவர், நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர், சேலம் கிழக்கு மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் சவுந்தரராஜன் அவர்கள், மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர், அவரும் உங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். அரசியல் பிரச்சனைகள் பேசியிருப்பார். அதே போல இங்கே மாவட்ட தலைவரும் திமுகவை ஆட்சி விட்டு அகற்ற வேண்டும், அதற்கு என்னென்ன காரணம், நாம் என்னென்ன செய்திருக்கிறோம், நான் அதெல்லாம் திருப்பி அதுக்குள்ளே போக வேண்டாம் என்பதற்காக சொல்கிறேன். நாம் என்னென்ன செய்திருக்கிறோம், நம்முடைய ஆட்சி இந்த நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறது என்பதை விளக்கி இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து இந்த பயிற்சி முகாம் என்பது, இந்த மாநாடு என்பது 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து ஏற்காடு சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரை, அது தாமரை சின்னத்தில் இருக்கிற வேட்பாளராக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய தோழமை கட்சிகளை சேர்ந்த சின்னத்தில் இருக்கிற வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, நாம் வெற்றி பெறச் செய்து இந்த தேசம் எப்படி நாம் காத்திருக்கிறோமோ அதை போல் தமிழகத்தை வென்று நிற்க வேண்டும். தமிழகத்தை வெல்வதற்கு ஏற்காடு ஆரம்பமாக இருக்கட்டும். எதிர்காலத்திலே தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பினை உட்காருகிற போது அந்த சட்டமன்றத்தை அலங்கரிக்கக்கூடிய உறுப்பினர், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவராக இருந்திட வேண்டும். அதற்காக நீங்கள் உழைத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு, என்பதற்காகத்தான் இந்த பயிற்சி முகாம் என்பதை மட்டும் மனதிலே நிறுத்தி இன்றையிலிருந்து தொடர்ந்து தொடர்ந்து தேர்தல் வருகிற வரை தினம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கட்சிக்காக உங்களை பயன்படுத்துங்கள். எப்படி பயன்படுத்துவது? இது போன்று துண்டு போட்டுக்கொண்டு கூட்டங்களுக்கு வருவது மட்டுமல்ல, நீங்கள் பால் சொசைட்டிக்கு போகிறீர்கள், பாலூட்ட போகிறீர்கள், அங்கே மோடியை பற்றி பேசுங்கள், மோடி என்ன செய்தார் என்பதை சொல்லுங்கள். இவரெல்லாம் சர்வநாதன் இங்கே சொன்னாரே அதை போன்ற விவகாரங்களை சொல்லுங்கள். செந்தில்வேல் சொன்னாரே அதை போன்ற விவகாரங்களை சொல்லுங்கள். சவுந்தரராஜன் சொன்னதையெல்லாம் சொல்லுங்கள். அதை போல் சந்தைக்கு போகிற போது அல்லது நம்முடைய உறவினர்களுடைய விருந்திலே கலந்து கொள்ளுகிற போது அங்கே 10 பேர் கூடுகிறார்கள், 20 பேர் கூடுகிறார்கள்.
நூற்றுக்கணக்கான பேர் கூடுகிறார்கள் என்ற இடத்திலே நீங்கள் ஒரு குழுவாக இருந்து அந்த இடத்துல உங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து பேசி, நேற்றைக்கு நயினார் நாகேந்திரன் திருச்சியில் இப்படி பேசியிருக்கிறார், அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இப்படி பேசியிருக்கிறார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்தில் இதையெல்லாம் சொல்லி இருக்கிறார், Amitshah அவர்கள் இன்றைக்கு ராகுல் காந்தியை ஓட ஓட விரட்டுகிற வகையிலே பேசியிருக்கிறார் என்பதையெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். அப்படி சொல்லுகிற போது மறுத்து பேசுபவர்களுக்கெல்லாம் நீங்கள் தெளிவாக சொல்லுகிற அளவிற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். செய்திருப்பது ஏராளம். ஒரு வரலாறு என்பது நான் அடிக்கடி குறிப்பிடுவதுதான். History is nothing but a biography of great man. வரலாறு என்பது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை தான் வரலாறாக அமையும். மண்ணுக்கு வேண்டுமானால் வெவ்வேறு குணம் உண்டு. இந்த மண்ணில் காப்பி வரும், ஏன்னா ஏற்காடுங்கிறாள பத்தி பேசுவோம். இந்த மண்ணில் காப்பி வரும், இந்த மண்ணில் மிளகு வரும், இந்த மண்ணில் பருத்தி வரும், இந்த மண்ணில் காய்கறி வரும் என்று மண்ணுக்கு வேணா வெவ்வேறு குணம் உண்டு. கரிசல் மண்ணில் போட்டா கரும்பு நல்லா வரும், கருப்பு மண்ணில் போட்டா பருத்தி நல்லா வரும் என்று மண்ணுக்கு வேதியியல் குணம் உண்டு. மண்ணுக்கு வரலாறு கிடையாது, மண்ணுக்கு ஹிஸ்டரி கிடையாது. எப்ப ஹிஸ்டரி வரும்னா, எப்ப வரலாறு வரும்னா, அந்த மண்ணிலே பிறந்த ஒரு மனிதன் அந்த மக்களுக்காக உழைத்து அந்த மண்ணிலே வாழுகிற மக்களை உயர்த்தி நின்று அந்த மண்ணிலே வாழுகிற மனிதர்களை மற்ற நாட்டு மக்களுக்கு, மற்ற மாநிலத்து மக்களுக்கு, மற்ற ஊர் மக்களுக்கு ஒரு உதாரண புசர்களாக உருவாக்கி அது ஒரு செயற்கரிய செய்திகளை, செயல்களை யார் செய்கிறார்களோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை அந்த மண்ணின் வரலாறாக அமையும். சோழ பேரரசு பொற்காலத்தை கண்டது. சோழ நாட்டு வரலாறு என்றால் ராஜராஜ சோழனின் வாழ்க்கைதான் சோழ நாட்டு வரலாறு. அதே போல் வெளிநாடுகளிலே பார்த்தால் கிரேக்கத்தின் வரலாறு என்றால் மாவீரன் அலெக்சாண்டருடைய வாழ்க்கைதான் கிரேக்கத்தின் வரலாறு. பிரெஞ்சு நாட்டினுடைய வரலாறு என்று பார்த்தால் மாவீரன் நெப்போலியனுடைய வாழ்க்கைதான் பிரெஞ்சு நாட்டினுடைய வரலாறு. அதே போல் அமெரிக்க ஐக்கிய நாட்டினுடைய ஜனநாயக வரலாறு என்றால் அப்ரஹாம் லிங்கனுடைய வாழ்க்கை தான் அமெரிக்க ஐக்கிய நாட்டினுடைய வரலாறு. அதே போல் ரஷ்ய நாட்டினுடைய வரலாறு என்று பார்த்தால் மாவீரன் லெனினுடைய வாழ்க்கை தான் ரஷ்ய நாட்டினுடைய வரலாறு. இன்னும் 500 1000 ஆண்டுகள் கழித்து இந்த பாரத தேசத்தின் வரலாறு என்றால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வாழ்க்கை தான் இந்த தேசத்தின் வரலாறு. அவர் செய்கிற காரியங்கள், ஆற்றுகிற பணிகள் இந்த நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்கு, உலகம் முழுவதும் இருக்கிற மனித குலத்திற்கு அமைதி வேண்டும் என்று கருதுகிறார், ஆற்றலுள்ள மனித சமுதாயமாக உருவாக வேண்டும் என்று கருதுகிறார். புதிய புதிய கண்டுபிடிப்புகளை இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். அதற்கெல்லாம் அடித்தளத்தை பாரத தேசத்திலே உருவாக்குகிறார். நான் 2014 மாநிலங்களவையிலே ராஜ்யசபாவிலே இருக்கிற போது பாரதத்துடைய பிரதம அமைச்சராக நரேந்திர மோடி வருகிறார். உள்ளே முதல் நிதிநிலை அறிக்கை, அருண் ஜேட்லி அப்பொழுது நிதியமைச்சர். அந்த நிதிநிலை அறிக்கையை திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து திமுகவின் சார்பிலே நிதிநிலை அறிக்கை பற்றி பேசுகிற நான் மிகவும் பாராட்டி பேசினேன். எப்பொழுது? நான் 21 தான் பிஜேபியிலே சேர்கிறேன். ஆனால் 2014 அருண் ஜேட்லி கொண்டு வந்த நிதிநிலை அறிக்கையில் அந்த நிதிநிலைக்கு இன்றைக்கு நாடாளுமன்றத்துடைய பதிவேடுகளில் இருக்கிறார். அன்றைக்கு நான் பேசிய 35 நிமிடத்தில் ஏறத்தாழ 26 நிமிடம் நரேந்திர மோடியை புகழ்ந்து, எதற்காக தெரியுமா? இப்பொழுது சொல்லுகிறேன் கேளுங்கள். அந்த நிதிநிலை அறிக்கையிலே தான் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை நரேந்திர மோடி அறிவிக்கிறார். அருண் ஜேட்லி தான் அறிவிக்கிறார். அந்த நிதிநிலை அறிக்கையிலே 14வது பேராகிராப் அதில் தொடங்குகிறது. ஏன் இந்தியாவை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும்? உலகத்தில் எத்தனை நாடுகள் ஆக்கப்பட்டிருக்கிறது? 2014 டிஜிட்டல் மையத்திற்கு உலகம் முழுவதும் இருக்கிற தேசங்களில் 6 தேசங்கள் தான், 6 நாடுகள் தான். அதுவும் மக்கள் தொகையிலே குறைவாக இருக்கிற நாடுகளில். அந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார் டிஜிட்டல் மையம் என்று. இன்றைக்கு என்ன வந்திருக்கிறது பாருங்கள். அன்றைக்கு நான் பாராட்டினேன். இந்த ஒரு திட்டத்திற்காகவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவை உலகத்தின் வல்லரசாக கொண்டு போய் நிறுத்துவார் என்று 2014 நாடாளுமன்றத்தில் என்னுடைய பதிவு அது. இன்றைக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்னை பார்க்கிற போதெல்லாம் என் மீது பிரியத்தோடு இருக்கிறார் என்றால் 2014 அவர் கொண்டு வந்த அந்த திட்டத்தை அன்றைக்கு நான் பாராட்டிய விதம் அது இன்றைக்கு எங்கே வரைக்கும் வந்து நின்றிருக்கிறது பாருங்கள். எத்தகைய வளர்ச்சியை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு நீர்மூழ்கி கப்பல் கூட ஒரு சின்ன நட்டு கூட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யாமல் உள்நாட்டிலே தயாரிக்கிற நிலை. நம்முடைய தேசத்திலேயே இன்றைக்கு ஏரோப்ளானையும் கட்டுகிறோம், நீர்மூழ்கி கப்பலையும் கட்டுகிறோம், மற்ற நாடுகளுக்கு படைக்கலங்களை விற்கிறோம். மற்ற நாடுகளுக்கு படைக்கலன்களை விற்கிறோம், மற்ற நாடுகளுக்கு துப்பாக்கி விற்கிறோம், மற்ற நாடுகளுக்கு ஏவுகணைகளை விற்கிறோம் என்ற நிலைக்கு இன்றைக்கு உள்நாட்டையும் பாதுகாத்து வெளிநாட்டு பாதுகாப்பிலேயும் இந்தியாவை தலைநிமிரச் செய்திருக்கிற ஒரு தலைமகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆக அவர் இருக்கிற இந்த இயக்கம், அவர் வழிநடத்துகிற இந்த இயக்கம் தென்னகத்திலே மட்டும் தோய்ந்து போய் விடலாமா? தமிழகத்திலே மட்டும் நாம் ஒதுங்கி விடலாமா? இந்த தேசம் நமது, இந்த தேசத்தின் பாதுகாப்பு நமது, இந்த தேசத்தின் எல்லைக்கோரத்திலே இருக்கக்கூடிய தென் திசை தீபமாக இருக்கிற தமிழகமும் நமது என்ற உணர்வோடு நாம் பணியாற்றியாக வேண்டும். தமிழகத்தை என்றைக்கு நாம் வெல்லுகிறோமோ அப்பொழுதுதான் நரேந்திர மோடிக்கு நாம் நன்றிக்குரியவர்களாக இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியுடைய தோழர்களும் உணர்ந்தாக வேண்டும். நாளெல்லாம் உழைக்கிறார், நாளெல்லாம் உழைக்கிறார். தன்னுடைய தாய் மரணத்தின் போது கூட 6 மணி நேரம் செலவு செய்துவிட்டு மீதி நேரத்தை தன்னுடைய நாட்டுப்பணிக்காக செலவு செய்த ஒப்பற்ற தலைவன் நரேந்திர மோடி என்கிற போது அந்த தலைவனின் பேரையும் புகழையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் உணர்வு. அந்த தமிழனாக நாமும் இருப்போம், ஏற்காடை வெல்லுவோம். அதை நம்முடைய கொடியை செஞ்சாட்சி கோட்டையிலேயும் செங்கோட்டையிலே பறக்கிறது நம்முடைய கொடி தமிழகத்தின் செஞ்சாட்சி கோட்டையிலேயும் பறக்க விடுவோம். அந்த நாள் என்னாலோ அந்த நாள் தான் நமக்கு மகிழ்ச்சியான நாள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.